பரமபுருஷரான பகவான் கூறினார், எனக்கு பிரியமான நண்பனே, பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியதும் உனது நன்மைக்காக நான் எடுத்துக் கூறுவதுமான என்னுடைய இந்த உன்னதமான உரைகளை கவனித்து கேட்பாயாக. தேவர்களோ பெருமுனிவர்களோ கூட என்னுடைய வைபவங்களை அறிய மாட்டார்கள். ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் முதலானவன் நானே. எல்லா உலகங்களின் இறைவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் பிறப்பற்றவனாகவும் என்னை யாரொருவன் அறிகின்றானோ, மனிதரிடையே தெளிவுற்றவனான அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். புத்தி, அறிவு, ஐயம் மற்றும் மயக்கம் இவற்றினின்றும் விடுதலை, மன்னித்தல், உண்மையாயிருத்தல், புலனடக்கம், அமைதி, இன்ப துன்பங்கள், பிறப்பு இறப்பு, பயம் அச்சமின்மை, அஹிம்சை, சமநோக்கு, திருப்தி, தவம், தானம், புகழ், இகழ்ச்சி இவையெல்லாம் என்னாலேயே உண்டாக்கப்படுகின்றன. 7 பெருமுனிவர்களும் அவர்கட்கு முற்பட்ட 4 பிற முனிவர்களும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் எனது மனத்தினின்றும் பிறந்தவர்களே. இவ்வுலகங்களிலே உள்ள உயிரினங்கள் எல்லாம் அவர்களினின்றும் தோன்றியவையே. எனது இந்த புகழையும் சக்தியையும் யாரொருவன் உண்மையில் அறிகின்றானோ அவன் கலப்பற்ற அன்பு தொண்டிலே ஈடுபடுகின்றான். இதில் ஐயம் ஏதும் இல்லை. ஜட ஆன்மீக உலகங்களின் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது அன்பு தொண்டிலே ஈடுபடுகின்றவர்கள் ஆகி இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். எனது தூய்மையான பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் ஆழ்கின்றன. அவரது வாழ்வுகள் என்னிடம் சரணாகதி அடைந்திருக்கின்றன.
என்னை பற்றி உரையாடுவதிலும் ஒருவரையொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். எப்போதும் என்னிடம் பக்தி செய்து அன்புடன் என்னை வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடையக்கூடிய அறிவை நானே அளிக்கிறேன். அவர்களிடம் எனக்குள்ள கருணையால் அறியாமையினின்றும் பிறக்கும் இருளை ஒளிவிடும் அறிவு விளக்கால் அவர்களுடைய இதயத்திலே இருந்து கொண்டு நான் அழிக்கின்றேன். அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மமும் இறுதியான உன்னதமான அடைக்கலமும் தூய்மை செய்பவரும் பூரண உண்மையும் நித்தியமான தெய்வீக புருஷருமாக இருக்கின்றீர். நீரே ஆதிதேவர், பிறப்பற்ற தெய்வீகமான மூலபுருஷர், எங்கும் நிறைந்த அழகும் நீரே. உம்மை பற்றி நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற பெருமுனிவர்களெல்லாம் இவ்வாறு அறிவிக்கின்றனர். இப்பொழுது நீரே எனக்கு இதை எடுத்துரைக்கின்றீர். நீர் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். இறைவனே, தேவர்களோ அசுரர்களோ உமது இயல்பை அறிவதில்லை. அகிலத்தின் இறைவனே, பரமபுருஷரே, தேவர்களின் தேவரே, எல்லோருக்கும் இறைவனே, எல்லாவற்றின் ஆதிமூலமே, உம்முடைய சுய சக்திகளினால் நீரே உம்மை அறிகின்றீர். எந்த தெய்வீக சக்திகளால் இவ்வுலகங்களில் எல்லாம் புகுந்து நீர் நிறைந்திருக்கின்றீரோ அவற்றை விவரமாக எனக்கு எடுத்துரைப்பீராக. பகவானே, எவ்வாறு நான் உம்மை தியானிக்க வேண்டும்? எந்த பல்வேறு உருவங்களில் நீர் நினைவு கொள்ளப்பட வேண்டும்? ஜனார்தனா, கிருஷ்ணா, வல்லமை பொருந்திய உமது சக்திகளையும் புகழ்களையும் மீண்டும் கூறும். ஏனெனில் அமுதம் போன்ற உமது சொற்களை கேட்பதில் நான் அயர்வு அடைவதே இல்லை. பகவான் கூறினார், எனது தெய்வீகமான தோற்றங்களைப் பற்றி உனக்கு நான் கூறுகிறேன். அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவையானதால் முக்கியமானவற்றை பற்றி மட்டும் நான் கூறுகின்றேன். எல்லா உயிர்களின் இதயங்களிலும் அமைந்திருக்கும் ஆத்மா நானே. குடாகேசா, எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஒளிகளில் நான் திளங்கும் சூரியன், மருத்துக்களில் நான் மரீச்சி, நட்சத்திரங்களில் நான் சந்திரன், வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் இந்திரன், புலன்களில் மனமும் உயிரினங்களில் உயிர் சக்தி ஞானமும் ஆகின்றேன். எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான், யக்ஷ ராட்சசர்களில் செல்வத்தின் இறைவனான குபேரன், வசுக்களில் நான் நெருப்பு, சிகரங்களிலே நான் மேரு, புரோகிதர்களில் தலைவனான பிரகஸ்பதியாக என்னை அறிய கடவாய். படைத்தலைவர்களிலே நான் போரின் இறைவனான ஸ்கந்தன் முருகன்.
நீர் தேக்கங்களிலே நான் சமுத்திரம். பெருமுனிவர்களில் நான் பிருகு. சப்தங்களில் நான் ஓம். யாகங்களில் புனித நாமங்களை கூறும் ஜபம். அசையாதனவற்றிலோ நான் இமாலயமாக இருக்கிறேன். மரங்களிலே ஆலமரம் நான். தேவர்களிலும் முனிவர்களிலும் நான் நாரதன். கந்தர்வர்களில் நான் சித்திரரதன். சித்தர்களில் நான் கபிலமுனி. குதிரைகளில் கடலிலிருந்து எழுந்த நித்தியத்துவ அமிர்தத்தில் பிறந்த உச்சை ஸ்ரவனாக என்னை அறிய கடவாய். பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம். மனிதர்களில் நான் மன்னன். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம். பசுக்களில் சுரபி. இனவிருத்தியாளர்களில் காதற்கடவுளான மன்மதன். சர்ப்பங்களில் வாசுகி. தெய்வீக நாகங்களில் நான் அனந்தன். நீர்வாழ் தேவதைகளில் நான் வருணன். முன்னோர்களில் நான் அரியமா. நீதிபதிகளில் யமன். தைத்திய அசுரர்களில் பிரகலாதன் நான். அடக்கி ஆளுபவற்றில் காலம் நான். மிருகங்களில் சிங்கமும் பறவைகளில் கருடனும் நான். தூய்மைப்படுத்துபவைகளில் நான் காற்று. ஆயுதம் தரிப்பவர்களில் நான் ராமன். மீன்களிலே நான் மகர மீன். பாயும் நதிகளிலே கங்கை. எல்லா படைப்புகளில் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, விஞ்ஞானங்களின் ஆத்மாவை பற்றிய ஆன்ம விஞ்ஞானம் நானே. விவாதிப்போரில் முடிவான உண்மை நானே. எழுத்துக்களில் நான் அகாரம். கலவைகளில் நான் இருச்சொல். தீராத காலமும் நானே. படைப்பாளர்களில் எல்லா திக்குகளிலும் முகம் கொண்ட பிரம்மா நான். எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் நான். எல்லாவற்றின் உற்பத்தியாளனும் நான். பெண்களில் புகழும் அதிர்ஷ்டமும் அழகான பேச்சும் ஞாபக சக்தியும் அறிவும் கற்பும் பொறுமையும் நானே. மந்திரங்களிலே பிருகத்சாமம் நான். கவிதைகளில் நான் காயத்ரி. மாதங்களில் நான் மார்கழி மாதம். பருவங்களிலே மலர் நிறைந்த வசந்தம். ஏமாற்றுபவற்றில் நான் சூது. ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ். நானே வெற்றியும் தீரச் செயலும் பலவான்களின் வலிமையும் ஆகின்றேன். விருஷ்ணிகுலத் தோன்றல்களிலே நான் வாசுதேவன். பாண்டவர்களில் நான் அர்ஜுனன். முனிவர்களில் நான் வியாசன். பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. தண்டிப்பவற்றில் செங்கோல் நான். வெற்றியை நாடுபவற்றில் நான் நியாயம். ரகசியங்களில் நான் மௌனம். அறிவுகளில் நான் ஞானம். எல்லா இருப்புக்களின் உற்பத்தி விதை நானே.
அசைவன அசையாதனவற்றில் நானின்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. எதிரிகளை வெற்றி பெறும் வலிமையுடையவனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லை இல்லை. எல்லையற்ற எனது வைபவங்களின் மிகச்சிறிய ஒரு குறிப்புரையே என்னால் இப்போது உனக்கு கூறப்பட்டது. எல்லா அழகான புகழ்பெற்ற வலிமை பொருந்திய படைப்புகளும் என்னுடைய தேஜஸின் ஒரு பொறியினின்றே தோன்றுகின்றன என்பதை அறிவாயாக. அர்ஜுனா, இந்த விவரமான விளக்கங்களின் தேவை என்ன இருக்கின்றது? என்னுடைய ஒரு சிறு பின்ன பகுதியால் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் புகுந்து நான் தாங்குகின்றேன்.